வணக்கம், welcome to Varnika news channel. கதை திருட்டு சர்ச்சையில் vidamuyarchi 150 கோடி கேட்டு வந்த நோட்டீஸால் படக்குழு அதிர்ச்சி. வாங்க இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை திருட்டு சர்ச்சையில் vidamuyarchi 150 கோடி கேட்டு வந்த நோட்டீஸால் படக்குழுவினர் அதிர்ச்சி. நடிகர் ajith kumar நடிப்பில் பொங்கல் ரிலீஸுக்கு தயாராகி வரும் படம் vidamuyarchi. இந்த திரைப்படம் கதை திருட்டு சர்ச்சையில் சிக்கியுள்ளதால் படக்குழுவினரிடையே பரபரப்பு நிலவி வருகிறது. அஜித்தின் 62வது திரைப்படம் vidamuyarchi. இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கியுள்ளார். ஏற்கனவே தடையற தக்க, கலகத்தலைவன், தடம் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர் முதல் முறையாக அஜித்துடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். மேலும் action king Arjun, Bigg Boss Aarav மற்றும் ரெஜினா ஆகியோர் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். vidamuyarchi திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். இப்படத்தின் பெரும்பாலான படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்ற நிலையில் மீதமுள்ள படப்பிடிப்பை பாங்காக்கில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதற்காக 10 நாட்கள் நடிகர் அஜித் கால்ஷீட் ஒதுக்கியுள்ளதாக சொல்லப்படுது. இப்படத்தை வருகிற 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு கொண்டு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிலீஸ் பணிகளும் ஒருபுறம் முழுவீச்சில் நடைபெற்று வருது. அண்மையில் vidamuyarchi படத்தின் டீசர் வெளியானது. அந்த டீசரின் மூலம் இப்படம் Breakdown என்கிற ஹாலிவுட் படத்தின் ரீமேக் என்பது உறுதியாகியுள்ளது. அதுதான் தற்போது vidamuyarchi படக்குழுவுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கு. லைக்கா நிறுவனம் நடிகர் அஜித்தின் கால்ஷீட்டை வாங்கியவுடன் அவரை வைத்து படம் இயக்க வேண்டும் என்கிற அவசரத்தில் Breakdown பட கதையை தேர்வு செய்து அதை ரீமேக் செய்யும் வேலைகளில் இறங்கியிருக்கிறது. ஆனால் முறைப்படி அனுமதி வாங்கவில்லை. தற்போது அப்படத்தின் டீசர் வெளியானதும் அது ஹாலிவுட் படத்தின் ரீமேக் என்பது ஆங்கில பத்திரிகைகளும் செய்திகளை வெளியிட்டதால் அந்த விஷயம் Breakdown படக்குழுவின் காதுகளுக்கு போயிருக்கு. அவர்கள் உடனே vidamuyarchi படக்குழுவிடம் 150 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அஜித் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கதை திருட்டு விவகாரத்தால் vidamuyarchi பட ரிலீஸிலும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.